MahavatarBabaji அற்புதங்கள், ஆன்மீக போதனைகள் மற்றும் அசாதாரண சக்தி. MahavatarBabaji ஆன்மீக உலகின் உயிர் வடிவமாக உலகின் யோகிகள், சீடர்கள் மற்றும் தேடுபவர்களின் மனங்களில் அடிக்கடி அற்புதங்களை வெளிப்படுத்தினார். ஒரு சீடர் பாபாஜியை சந்தித்து கேட்டான், நான் வாழ்க்கையின் சோதனைகளை எப்படி சமாளிப்பேன்? நான் எந்த வழியில் உண்மையை காணலாம்? பாபாஜி புன்னகையுடன் பதிலளித்தார். உன் உள்ளத்தை திறந்து அன்பு, பக்தி மற்றும் தியானம் கொண்டு முன்னேறு. அப்போது உலகின் எல்லா வெளிப்பாடுகளிலும் நீ உண்மையை காணும். பாபாஜி எப்போதும் சீடர்களுக்கு நேர்மையான வழிகாட்டுதல் அளித்தார். நேர்மை இல்லாமல் ஆன்மீக வளர்ச்சி சாத்தியமில்லை. உண்மையுடன் நடந்தால் உன் வாழ்க்கையில் ஒளி பிறக்கும். அவருடைய அற்புதங்கள் மட்டுமல்ல, அவர் செய்த செயல்கள் மனதையும் உடலையும் மாற்றும் சக்தியுள்ளவை. ஒன்று, மரணத்தை வென்ற சித்தர்கள். பாபாஜி அவர்களை நேரடியாக அனுபவமாக காட்டினார். இரண்டாவது, ஆன்மீக ஒளி யோகிகள் மற்றும் சீடர்களின் மனங்களில் நேரடியாக ஒளிர்ந்தது. மூன்றாவது, இயற்கை மற்றும் சூழல் மேலாண்மை. காற்றின் வேகம், இயற்கையின் அமைதி. அவரது ஆழமான சக்தியால் அனைத்து சூழல்களும் அமைதியாக இருந்தன. நான்காவது, நோயாளிகளை குணப்படுத்துதல். பாபாஜி நேரடியாக நோயாளிகளை குணப்படுத்தி உடல் மற்றும் மனத்தை அமைதியடையச் செய்தார். ஐந்தாவது, குருக்களின் மரியாதை மற்றும் ஆசீர்வாதம். சீடர்கள் குருக்களின் மரியாதை மற்றும் பாபாஜியின் ஆசீர்வாதம் மூலம் ஆன்மீக வளர்ச்சியை அடைந்தனர். ஆறாவது, தியானத்தின் போது அற்புதம். தியானத்தின் ஆழத்தில் பாபாஜியின் சக்தி நேரடியாக அனுபவிக்கப்பட்டது. ஏழாம், மனங்களில் ஒளி ஊட்டல். பாபாஜி சீடர்களின் மனங்களில் நேரடியாக ஒளியை ஊற்றி ஆன்மீக தெளிவை வழங்கினார். எட்டாவது, சோதனைகளை வெல்லும் சக்தி. கடுமையான சோதனைகளிலும் மனதை நிலைத்துக் கொண்டு சீடர்களை முன்னேறச் செய்தார். ஒரு சீடர் கூறினார், பாபாஜியின் அருள், போதனை மற்றும் சக்திகள் என் மனத்தையும் உடலையும் மாற்றி ஆன்மீக வளர்ச்சிக்கான வழியை தரியது. அவரது வாழ்வு தியானம், பக்தி, அன்பு மற்றும் ஆன்மீக சக்தியின் மாபெரும் எடுத்துக்காட்டு. சுருக்கமாகச் சொல்வது, MahavatarBabaji நேர்மையும் அன்பும் தியானமும் பக்தியும் சேர்ந்து வாழ்க்கையை மாற்றும், மனத்தையும் ஆன்மாவையும் உயர்த்தும் அற்புத சக்தியின் வாழும் வடிவம். இந்த கதை ஐந்து நிமிடத்தில் வாசிக்கக்கூடிய அளவில் விரிவாக உருவாக்கப்பட்டது. MahavatarBabaji ஆன்மீக உலகின் உயிர் வடிவமாக யோகிகள், சீடர்கள் மற்றும் தேடுபவர்களின் மனங்களில் அடிக்கடி அற்புதங்களை வெளிப்படுத்தினார். அவர் தோன்றும் இடங்களில் நேர்மையும் அன்பும் தியானமும் பக்தியும் சேர்ந்த பேரழகு காணப்படுகிறது. ஒரு சீடர் பாபாஜியை சந்தித்து கேட்டான், நான் வாழ்க்கையின் சோதனைகளை எப்படி சமாளிப்பேன்? உண்மையை காண நான் என்ன செய்ய வேண்டும்?
பாபாஜி புன்னகையுடன் பதிலளித்தார். உன் மனத்தை திறந்து அன்பும் பக்தியும் கொண்டு தியானம் செய். அப்போது நீ உலகின் எல்லா வெளிப்பாடுகளிலும் உண்மையை காணும். அவர் எப்போதும் சீடர்களுக்கு நேர்மையான வழிகாட்டுதலும் அறிவுரைகளும் அளித்தார். நேர்மை இல்லாமல் ஆன்மீக வளர்ச்சி சாத்தியமில்லை. உண்மையுடன் நடந்தால் உன் வாழ்க்கையில் ஒளி பிறக்கும். பாபாஜியின் அற்புதங்கள் மனதையும் உடலையும் மாற்றும் வகையில்தான். ஒன்று. சித்தர்களை நேரடியாக அனுபவமாக காட்டுதல். மரணத்தை வென்றவர்கள் அவரின் அருளால் ஆன்மீக உயர்வை அடைந்தனர். இரண்டாவது, ஆன்மீக ஒளி யோகிகள் மற்றும் சீடர்கள் மனங்களில் நேரடியாக ஒளிர்ந்தது. மூன்றாவது, இயற்கை மற்றும் சூழல் மேலாண்மை. காற்றின் வேகம் குறைந்தது, சுற்றுப்புறங்கள் அமைதியாக இருந்தது பாபாஜியின் ஆழமான சக்தியால். நான்காவது, நோயாளிகளை குணப்படுத்துதல். உடலும் மனமும் அமைதியடையும் விதமாக அருளால் குணம் கிடைத்தது. ஐந்தாவது, குருக்களின் மரியாதை மற்றும் ஆசீர்வாதம். சீடர்கள் பாபாஜியின் ஆசீர்வாதத்தால் ஆன்மீக வளர்ச்சியை அடைந்தனர். ஆறாவது, தியானத்தின் போது அற்புதம். தியானத்தின் ஆழத்தில் பாபாஜியின் சக்தி நேரடியாக அனுபவிக்கப்பட்டது. ஏழாம், மனங்களில் ஒளி ஊட்டல். சீடர்களின் மனங்களில் நேரடியாக ஒளியை ஊற்றி ஆன்மீக தெளிவை வழங்கினார். எட்டாம், சோதனை வெல்லும் சக்தி. கடுமையான சோதனைகளிலும் மனதை நிலைத்துக் கொண்டு சீடர்களை முன்னேறச் செய்தார். ஒன்பதாம், அன்பின் போதனை. மனிதர்களை மாற்றும் சக்தியாக அன்பை வளர்த்தார். கோபம் மற்றும் வெறுப்பு உயிரை கழிக்கும், அன்பு உயர்ந்த சக்தியாகும். பத்து. வானில் ஒளி வெளிப்பாடு. திடீரென வானில் தோன்றும் ஒளி மனத்தில் அமைதி மற்றும் ஆன்மீக உணர்வை ஏற்படுத்தியது. ஒரு சீடர் கூறினார், பாபாஜியின் அருள், போதனை மற்றும் சக்திகள் என் மனத்தையும் உடலையும் மாற்றி ஆன்மீக வளர்ச்சிக்கான வழியை தரியது. அவரது வாழ்வு தியானம், பக்தி, அன்பு மற்றும் ஆன்மீக சக்தியின் மாபெரும் எடுத்துக்காட்டு. சுருக்கமாகச் சொல்வது, MahavatarBabaji நேர்மையும் அன்பும் தியானமும் பக்தியும் சேர்ந்து வாழ்க்கையை மாற்றும், மனத்தையும் ஆன்மாவையும் உயர்த்தும் அற்புத சக்தியின் வாழும் வடிவம். ஜெய் ஓம் கிரிய பாபாஜி நம.